தாம்பரம் ரயில் நிலையத்தில் பயணி ஒருவரும் டிக்கெட் பரிசோதகர் ஒருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்ட காட்சி வைரலாக பரவி வருகின்றது. செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை நோக்கி சென்ற மின்சார ரயிலில் முதல் வகுப்பு பெட்டியில் முப்பத்தி ஏழு வயதான லோகேஷ் என்பவர் பயணித்துள்ளார். அப்போது தாம்பரம் வருவதற்கு முன்பாக பெண் டிக்கெட் பரிசோதகர் பிரீத்தி அவரை சோதனை செய்தபோது முதல் வகுப்பிற்கு பதிலாக சாதாரண பெட்டியில் பயணம் செய்யும் டிக்கெட் மட்டுமே அவர் எடுத்தது தெரியவந்தது. இதனால் தாம்பரத்தில் அபராத தொகை வசூலிக்க அவரை கூட்டி சென்ற நிலையில் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். பெண் டிக்கெட் பரிசோதகர் அவரை பிடிக்க சொல்லி குரல் எழுப்பியதால் அங்கு டீ குடித்துக் கொண்டிருந்த பானிஷ் என்கின்ற டிடிஆரும் மற்ற ஒருவரும் அவரை மடக்கி பிடித்துள்ளனர். அப்போது பானிஷை லோகேஷ் தாக்கியுள்ளார். பதிலுக்கு பானிஷும் தாக்க அங்கிருந்த பொதுமக்கள் யாரும் அவரை தடுக்காமல் வேடிக்கை பார்த்துள்ளனர். பிடிப்பட்ட லோகேஷை தாம்பரம் இருப்புப்பாதை போலீசில் ஒப்படைத்த நிலையில் அவர் அபராதம் செலுத்தினார். மேலும் லோகேஷ் குறித்து விசாரித்து எழுதி வாங்கிய போலீசார் இருதரப்பிலும் சமாதானமாக போவதாக தெரிவித்ததன் பேரில் அவரை அனுப்பி வைத்தனர்.